பிரபுதேவா தோளில் கால் போட்டதை எப்படி பேசினாங்க தெரியுமா? tamil சினிமாவில் நைன்டிஸ் காலகட்டத்தில் முக்கிய நடிகையாகவும் நடன இயக்குநராகவும் திகழ்ந்து வந்தவர் நடிகை காயத்ரி ரகுராம். அதன் பின் ஆள் அடையாளம் தெரியாமல் இருந்த காயத்ரி வாய்ப்பில்லாமல் சினிமாவிலிருந்து ஒதுங்கி இருந்தார். பிக்பாஸ் முதல் சீசனில் போட்டியாளராக கலந்து கொண்டு பிரபலமானார். அதன் பின் அரசியல் கட்சியில் பணியாற்றி அதன் பின் அதிலிருந்து வெளியேறினார். சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் சினிமா அனுபவங்களை பற்றி பகிர்ந்திருக்கிறார். என் சிறுவயதில் என் அப்பாவிடம் என்னை நடிக்க வைக்க பல தயாரிப்பாளர்கள் கேட்டார்கள். ஆனால் நடிப்பதில் பயம் என்பதால் நடிக்க மாட்டேன் என்று கூறிவிட்டேன். அதனால் அஞ்சலி கேளடி கண்மணி படத்தில் நடிக்க கேட்டு நான் மறுத்துவிட்டேன். பின் வளர்ந்த பின் வாய்ப்புகள் என்னை நோக்கி வந்தது. மேடை நிகழ்ச்சிகளில் இதற்கிடையில் சூர்யா உள்ளிட்ட கலைஞர்களோடு நான் நடனமாட ஆரம்பித்து பத்தாம் வகுப்பு படிக்கும் போது இயக்குனர் பாலா இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளியான நந்தா படத்தில் நடிக்க வாய்ப்பு வந்தது. அப்போது என்னால் அதில் நடிக்க முடியவில்லை. பின் நடிக்கலாம் என்ற முடிவை எடுத்தேன். அப்போது சார்லி சாப்ளின் பட வாய்ப்பு வந்ததும் காமெடி படங்கள் பிடிக்கும் என்பதால் யார் நடிக்கிறார் என்று கூட பார்க்காமல் ஓகே சொல்லிவிட்டேன். பிரபுதேவாவுடன் நான் நடிக்கும் போது எனக்கு எதுவும் தோன்றவில்லை. காரணம் என்னவென்றால் அதில் நடித்த எல்லோரும் எனக்கு சிறுவயதிலிருந்தே நல்ல பழக்கம் என்பதால் தான் கொஞ்சம் ஆண்மகன் போல நடந்து கொள்வேன். பிரபு சாருக்கு தான் ஒரு பெண் போல் எப்படி நடிக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்தேன். பிரபு சாரை பொறுத்தவரை நடிகைகளுக்கு அதிக ஸ்பேஸ் கொடுத்து அவர்கள் நன்றாக தெரியும்படி நடனத்தை வடிவமைப்பார். அப்படிதான் அந்த பாடலில் பிரபுதேவாவின் தோள் மீது காலை போட்டு நடனமாடியிருப்பேன். அது பேசு பொருளானது. ஆனால் அப்போது நான் மிகவும் சிறுவயது பெண்ணாக ரிப்பீட் ஆனால் அப்போது நான் மிகவும் சிறுவயது பெண்ணாக இருந்தேன். யார் என்ன சொன்னாலும் பெரிதாக கண்டு கொள்ள மாட்டேன். அப்படத்தின் மூலம் எனக்கு நிறைய ரசிகர்களாக மாறினார்கள். சிலர் என்னை கடுமையாக திட்டவும் செய்தார்கள். ஆனால் எனக்கு அப்போது பதினாறு வயது என்பதால் எதுவும் என் காதில் விழவில்லை என்று வெளிப்படையாக காயத்ரி ரகுராம் தெரிவித்துள்ளார்.